வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு ஆகஸ்ட் 25ஆம் தேதி மதுரை பாரபத்தி கிராமத்தில் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. சுமார் 500 ஏக்கர் பரப்பளவில் மாநாட்டிற்கான முன்னேற்பாடு பணிகள் செய்யப்படுகிறது. கட்சியின் பொதுச் செயலாளர் ஆனந்த் தலைமையில் ஜூலை 16ஆம் தேதி பூமி பூஜை போடப்பட்டு பந்தக்கால் நட்டனர். மாநாடு நடத்த அனுமதி மற்றும் பாதுகாப்பு வழங்கக் கோரி மதுரை எஸ்பி அரவிந்தை சந்தித்து ஆனந்த் மனு கொடுத்தார். ஆகஸ்ட் 2ஆம் தேதி மாநாடு குறித்த வரைபடங்கள் உள்ளிட்ட முக்கிய தகவல்களை காவல்துறையில் சமர்ப்பிக்க வலியுறுத்தப்பட்டுள்ளது. அதைத் தொடர்ந்து ஸ்பாட்டில் மேடை அமைப்பதற்காக நடக்கும் பணிகளை ஆனந்த் நேரில் பார்வையிட்டார். மதுரை மாநகராட்சியில் நடைபெற்ற ரூபாய் 150 கோடி வரி முறைகேடு விவகாரம் தொடர்பாக ஏற்கனவே 5 மண்டல தலைவர்கள் மற்றும் 2 குழு தலைவர்கள் உள்ளிட்ட 7 பேர் பதவி விலகினர். இந்த ஊழல் விவகாரம் ஹைகோர்ட் உத்தரவின் பேரில் டிஜிபி அபினவ் குமார் தலைமையில் விசாரணை குழு கண்காணிப்பில் உள்ளது. இன்று மேயர் இந்திராணி தலைமையில் மாநகராட்சியின் 41வது மாமன்ற கூட்டம் நடைபெற்றது. அந்த கூட்டத்திற்கு கருப்பு உடையில் அதிமுக குழு தலைவர் சோலை ராஜா தலைமையில் வந்த அதிமுக கவுன்சிலர்கள் அமளியில் ஈடுபட்டனர். மேயர் பதவியிலிருந்து ராஜினாமா செய்ய வேண்டும் என கோஷமிட்டனர். மேயர் இந்திராணி ஊழல் விவகாரம் 2017 அதிமுக ஆட்சியில் ஆரம்பமானது. விவகாரம் ஹைகோர்ட் விசாரணையில் உள்ளது. உங்கள் அமைச்சர் வீட்டில் நடந்த 200 கோடி ரூபாய் கொள்ளைக்கு பதில் அளியுங்கள் என மேயர் கேள்வி எழுப்பினார். தொடர்ந்து அதிமுக கவுன்சிலர்கள் அமளியில் ஈடுபட்டதால் அவர்களை கூட்ட அரங்கிலிருந்து வெளியேற்றினார்.
நீதிமன்றத்தில் இருக்க விசாரணை நடந்துகிட்டு இருக்கு. அது வரை எல்லாரும் பொறுமையா இருங்க. இது 2017ல நீங்க இருந்த ஆட்சி காலத்துல தான் நடந்தது. 2017ல நாங்களா இருந்தோம். உங்க அரசியல் தான் இது. உங்க அமைச்சர் வீட்டுல பணம் பணம் பயங்கரமா போயிட்டு பதில் சொல்லுங்க.
மூழ்குதே மூழ்குதே மதுரை மாநகராட்சி ஊழலில் மூழ்குதே மூழ்குதே காப்பாற்று காப்பாற்று மதுரை மாநகராட்சியை காப்பாற்று காப்பாற்று நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
மூழ்குதே மூழ்குதே. மதுரை மாநகராட்சி ஊழலில் மூழ்குதே மூழ்குதே. காப்பாற்று காப்பாற்று. மதுரை மாநகராட்சியை காப்பாற்று காப்பாற்று. நடவடிக்கை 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 நடவடிக்கை.
ராஜினாமா செய்த தலைவர்கள் மீது நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
ராஜினாமா செய்த தலைவர்கள் மீது நடவடிக்கை நடவடிக்கை.
பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு.
பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு.
ஊழலுக்கு துணை போன மேயரே பதவி விலகு, ஊழலுக்கு துணை போன மேயரே பதவி விலகு.
ஊழலுக்கு துணை போன மேயரே பதவி விலகு. ஊழலுக்கு துணை போன மேயரே பதவி விலகு. இன்னைக்கு வந்து அவங்க வந்து இவ்வளவு சந்தேகம் இருக்கக்கூடிய மேயர் வந்து மாநகராட்சி கூட்டத்தை நடத்துறதை நாங்கள் கண்டிக்கிறோம். நாங்கள் கண்டிக்கிறோம். நான் மட்டும் இல்லை, நீங்களும் தான், 15 லட்சம் மக்களும் தான் கண்டிக்கிறோம். அதை எஃப்ஐஆர் வந்து 2022 to 2023, 2023 to 2024, 2024 to 2020 FIR போட்டிருக்கு. ஸோ இதை தான் விசாரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நாங்கள் என்ன சொல்றோம், யார் தவறு செய்தாலும் அவங்க நீதிமன்றத்துக்கு ஏத்துங்க, நாங்கள் ஒத்துழைக்கிறோம். அதை பத்தி எங்களுக்கு கவலை இல்லை. இப்ப கையும் களவுமா 7 பேர் டிஎம்கேல இருக்கிறவங்க, ஆளுங்கட்சியில் இருக்கிறவங்க தப்பு பண்ணியிருக்காங்கன்றது சிஎம்ஏ சொல்லியிருக்காரு. அப்ப இதுக்கு என்ன செய்யறது? அவங்க தான் வைத்தறிச்சல்ல இருக்காங்களே. நாங்க தானே, அவங்க தான் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி தானே நாங்க தானே முதல் 15 லட்சம் மக்களுக்காக உள்ள பிரதிநிதித்துவம் இது. இந்த மாமன்றம்ன்றது 20 லட்சம் மக்கள், 15 லட்சம் மக்களுக்காக உள்ள மாமன்றம். அந்த மாமன்றத்தை நடத்தக்கூடிய அந்த மேயரே வந்து டைரக்டாக இன்டைரக்டாக இன்வால்வ் ஆயிருக்காங்கன்றது போலீஸ் விசாரணையில தான் தெரியும். அது வரைக்கும் இவங்க ரிசைன் பண்ணிட்டு போனால் தானே ஃபேர் இன்வெஸ்டிகேஷன் வரும். இதைத்தானே நாங்கள் சொல்றோம். இதை நாங்கள் சொன்னது அவங்களுக்கு கோபமாக இருக்கும். அந்த கோபத்தில் அவங்க சொல்லியிருக்கலாம். எங்களுக்கு அதை பற்றிலாம் கவலை இல்லை. மக்களுக்கு தெரியும் என்ன நடந்துகிட்டு இருக்கு, நன்றா எல்லாம் தெரியும்.
இந்திய தொல்லியல் ஆய்வாளர் அமர்நாத் ராமகிருஷ்ணன் தலைமையில் மத்திய தொல்லியல் துறை கீழடியில் அகழாய்வு மேற்கொள்ளப்பட்டது. இதன் இரண்டாம் கட்ட அகழாய்வு அறிக்கையை 2023 மத்திய தொல்லியல் துறையிடம் அவர் சமர்ப்பித்தார். இந்நிலையில் 2 ஆண்டுகளுக்கு பின் அறிக்கையில் திருத்தம் தேவை, அறிவியல் பூர்வ ஆதாரம் தேவை என மத்திய தொல்லியல் துறை திருப்பி அனுப்பியது. இது தமிழ் ஆர்வலர்கள், தொல்லியல் ஆய்வாளர்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. எனவே மத்திய தொல்லியல் துறை கீழடி அகழாய்வு அறிக்கையை திருத்தமின்றி வெளியிட வலியுறுத்தி இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கத்தினர் மதுரை பிபிகுளம் வருமான வரித்துறை அலுவலகத்தை முற்றுகையிட முயன்றனர். போலீசார் அவர்களை தடுத்து நிறுத்த முயன்றபோது இரு தரப்பினருக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது.
வெளியிடு, வெளியிடு. கீழடியின் ஆய்வறிக்கை வெளியிடு, வெளியிடு.
நீலகிரி மாவட்டம் குன்னூர், கரடிப்பள்ளம், அம்பிகாபுரம், ஓட்டுப்பட்டறை சுற்றுப்புற பகுதிகளில் கரடிகள் நடமாட்டம் அதிகரித்துள்ளது. அம்பிகாபுரம் குடியிருப்பு அருகே உள்ள புதருக்குள் கரடிகள் முகாமிட்டுள்ளன. பகலிலும் கரடி ஜாலி வாக் வருகின்றன. காலை நேரத்தில் வரும் கரடியால் பள்ளி, கல்லூரி செல்லும் மாணவ மாணவியர் மற்றும் வேலைக்கு செல்வோர் அச்சத்துடன் செல்கின்றனர். ரேஞ்சர் ரவீந்திரநாத் தலைமையில் ஃபாரஸ்டர் ராஜ்குமார், கார்டுகள் திலீப், ராம்குமார் உட்பட வனத்துறையினர் குழு அமைத்து கரடியை பிடிக்க கூண்டு வைத்துள்ளனர்.
எங்கள் ஊரில் வந்து 200 குடும்பத்துக்கு மேலே இருக்கோம். வந்துட்டு இந்த ஒரு வாரமாக வந்து எங்கள் ஊரில் வந்து கரடி கலாட்டா ரொம்ப பயங்கரமாக இருக்குது. விடியகாலையில் 6 மணிக்கெல்லாம் வெளியில் வர முடியல, வாசல்லையே நிற்கிது. இந்த 2 நாளாக வந்து ஃபாரஸ்ட்டும் வந்து கூண்டெல்லாம் வச்சு இது பண்ணாங்க. ஆனால் ஒன்றும் பிடிக்கிறதுக்கு இல்லை. அவங்க கூண்டு வச்சு எதாவது பிடிச்சி வேறு பக்கம் எங்கேயா கொண்டு போய் விட்டாங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் இதாக இருக்கும். ரொம்ப பயமாக இருக்குது வெளியில் வர்றதுக்கே, குழந்தைங்களாம் வந்து விளையாடுறதுக்கு இது பண்ணுறதுக்கு. அவங்களும் கொஞ்சம் இது பண்ணாங்க ஃபாரஸ்ட்காரவங்களும். ஆனால் இன்னும் ஒன்றும் பிடிக்கல. அதை ஏதாவது பண்ணி பிடிச்சி கொண்டு போய் விட்டுட்டாங்கன்னா.
புதுச்சேரி அரசு சாலை போக்குவரத்து கழகத்தில் 850 ஊழியர்கள் வேலை செய்கின்றனர். பணி நிரந்தரம் செய்து 7வது ஊதியக்குழு பரிந்துரையை அமல்படுத்த கோரி பல கட்ட போராட்டங்கள் நடத்தினர். ஆனால் இதுவரை கோரிக்கை நிறைவேற்றப்படாததால் நேற்று முதல் தொழிற்சங்க ஊழியர்கள் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் இரண்டாவது நாளாக சுமார் 140 அரசு பஸ்கள் இயக்கப்படவில்லை. அதைத் தொடர்ந்து முதல்வர் ரங்கசாமி முன்னிலையில் இன்று மதியம் பேச்சுவார்த்தை நடைபெற்றது. பேச்சுவார்த்தையில் 10,000 ரூபாய் சம்பளம் உயர்வு செய்யப்படும், ஆனால் பணி நிரந்தரம் செய்ய முடியாது என வலியுறுத்தப்பட்டது. இதனால் பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிந்தது. அதைத் தொடர்ந்து கோரிக்கை நிறைவேற்றப்படும் வரை போராட்டம் தொடரும் என தொழிற்சங்கங்கள் அறிவித்துள்ளது.
நடந்துருக்குது. செய்கிறாங்க. 11 வருஷம் வேலை செய்கிறவங்களுக்கு அந்த ஒரு 500 ரூபா 550 ரூபா அந்த வேலை செஞ்சாரா அசம்பிளி.
வாங்குறாங்க.
இவங்க வந்து அதிகபட்சமாக வாங்குறது எவ்வளோ வாங்க? வேலைக்கு போனால் 15,000 வாங்க.
16,500.
இருக்குப்பா, தப்பா சொன்ன சொல்லு.
ஆமாம்,
வேலைக்கு போனால் 15,000 வாங்குவாங்க.
சரி.
அதுவும் அந்த லீவு நாள்லாம் இல்லாத ஃபுல் வேலைக்கு போனாங்கன்னா அதுலேயே லீவில் 8 நாளாக இவங்களுக்கு போகாத விட்டாலும் இல்லை அந்த வாரத்தில் 8 நாள் 6 நாள் லீவு 4 நாள் லீவ் போயிட்டாலும் அந்த காசும் வாங்க மாட்டாங்க.
ம். 5,000 ரூபா, 16,000 ரூபா.
சாதாரணமாக நீ வீட்டில் ஓட்டுற வண்டி ஓட்டுறாங்கல்ல, அவங்களுக்கு கூட கொடுக்குற நீங்கள் வந்து இதே இவங்களே பிரைவேடேஷன் பண்ணி இப்போ வண்டி ஓட்டுறாங்க.
நல்லா சம்பாதிக்கிறாங்க. நல்லா சம்பாதிச்சா லாபம், நிறைய காசு இருக்கும்.
ஆமாண்ணே, நம்ம இவங்களை வந்து ஒரு டிரைவர்னு வச்சுட்டோம்னா அவங்களுக்கு உள்ள ஒழுங்கான வேலையை கொடுத்து வேலையை வாங்கிக்கணும்.
சம்பாதிக்க மாட்டாங்க.
ஒன்று இவங்க ஒரு வாழ்க்கையை ஒருத்தரம் 10 வருஷம் தொலைச்சிட்டு 20 வருஷம் 22 வயசு 23 வயசு வரான், 45 வயசு வரைக்கும் ரெகுலர் ஆகாதே உழைச்சி அந்த மாதிரி ஒரு முடிவு கோர்ட் எடுத்து நீங்களாம் வீட்டுக்கு போகலான்னு ஒரு நாளைக்கு சொன்னா இவங்களாம் எங்கே போகணும்?
அன்னைக்கு ஏதாவது என்ன பேர் ஒரு ஆள் வந்து மெடிக்கல் காலேஜ் எல்லாம் நிரந்தரம் பண்ண மாதிரி பண்ணா பரவாயில்ல. என்ன இவங்கெல்லாம் வீட்டுக்கு போறான்னு சொல்லிட்டாங்க. பேஸ்கோ மூட்டேன், பேஸ்கோ மூட்டேன், எல்லாத்தையும் மூட்டேன். இப்போ லிங்காரெட்டி சுகர் மில் என்ன ஆச்சுன்னு தெரியல. அது மாதிரி ஒரு நிலைமை இருந்தா வயசை தொலைச்சவங்க எங்க போவாங்க? வயசை தொலைச்சிட்டு எங்க போக முடியும்?
நிறைய அவங்களுக்கு அதிகமாக வரும். அதே சில பேர் வந்து ரெண்டு டபுள் டியூட்டி கேட்பாங்க.
சார் 2 டியூட்டி 3 டியூட்டி இல்லை சார், சம்பளம் 2 டியூட்டின்னா சார் ரொம்ப உழைப்பு இருக்குது. அந்த வேலை செஞ்சாகலாம். 2 டியூட்டி பார்த்துட்டு நாளைக்கு மறுபடியும் 2 டியூட்டி பார்க்கணும்னா ஏன் சார் அதெல்லாம்?
எல்லாம் மந்திலாங்கிறாங்க. கவரம் நவரும் சார், கொஞ்சம் நவருங்க.
எந்த வண்டியுமே 35,000 ரூபாய் குறைஞ்சி வருமானம் இல்லை. எல்லா வண்டியும் 35,000 வருமானம் எல்லாமே ஜாஸ்தியாக தான் இருக்குது. 30.
ரெகுலர்
இது சரியில்லாம நிலைமை.
இப்ப உங்க காலத்துல செய்யலாம், அது வந்து வேற யார் செய்ய போறாங்க?
இவங்க ஃபைல் கொஞ்சம் கிளியர் பண்ண மாட்டாங்க. இல்லை, உங்க ஃபைல் கொஞ்சம் யாரும் கிளியர் பண்ண மாட்டாங்க. இப்போ இருக்க சுச்சுவேஷன் சரி கிடையாது. யாரும் யாரும் பண்ண மாட்டாங்க. சம்பளத்தை உடனே இமீடியட்டாக ஏற்றி கொடுக்கும். கொடுத்து அப்புறம் ஃபைல் போட சொல்லி பண்ணி கொடுக்கணும். உடனே ஏற்றி போதும்.
சொல்லுங்க, ஃபைலை போட சொல்லுங்க, சம்பளத்தை ஏற்று கொடுங்க, ஃபைலை போட சொல்லுங்க.
வாட்ஸ்அப் பண்ணி போட சொல்லுங்க. இப்படி இமீடியட்டாக நல்ல ஜம்பாவே கொடுத்துருவோம்.
நல்ல நல்ல ஜம்பா போட்டு பண்ணுங்க.
24,000 சம்பளத்தை அந்த ஓட்டுநர் ஏற்று.
ஆ
இல்லை, இப்போ போனா சரி கிடையாது, சரி கிடையாது, வேற மாதிரி ஆயிடும்.
கவர்மெண்ட் சுச்சுவேஷன், கவர்மெண்ட் சுச்சுவேஷனை தெரியும்.
சரி கிடையாது. சம்பளத்தை அதிகமாக போகுது சார்.
கவர்மெண்ட் இதை நான் ஃபாலோ பண்ணுறேன்.
அது இருந்தாலும்
ஐயா, நீங்க இந்த 24,000 கொடுங்க ஐயா, உங்களை கையெழுத்து கும்பிடுறேன். நீங்க டெய்லி ரேட்டா கொடுத்து நீங்க இந்த நிறுவனத்துல வேலை செய்யறீங்கன்னு ஒரு அங்கீகாரம் கொடுங்க.
இல்லை, டெய்லி ரேட்டை கொடுத்தா தானே.
இந்த நிறுவனத்துல இவங்க வேலை செய்யறாங்க.
நாங்கள் வந்து இந்த பிஆர்டிசி மூலியமாக 15 வருஷமாகவும் 10 வருஷமாகவும் பணியில் ஒப்பந்த ஊழியராக பணி செய்கிறவங்களுக்கு பணி நிரந்தரமும், நிரந்தர நடத்தின ஓட்டுநர்களுக்கு ஏழாவது ஊதிய குழு சம்மந்தமாக நாங்கள் வந்து முதலமைச்சர் சந்திக்க போனோம். முதலமைச்சர் வந்து போதிய நிதி இல்லாததுனாலையும் உங்களுக்கு வந்து ரெகுலர் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இல்லை, இப்போதைக்கு ஒரு 24,000 ரூபா சம்பளம் கொடுக்குறோம், நீங்கள் அதை போய் பணி செய்யுங்கன்னு சொன்னாங்க. மற்றும் இந்த ஏழாவது ஊதிய குழுக்கு வந்து ஃபண்டு வந்து ரிலீஸ் ஆன உடனே நான் உங்களுக்கு வந்து ஏற்றி தரேன்ற மாதிரி சொன்னாங்க. அது வந்து எங்களுடைய தொழிலாளர் மத்தியில் யாருக்குமே அந்த உடன்பாடு கிடையாதுங்க. அதனால் இந்த மூணாவது நாளாக நாளைக்கு இந்த போராட்டம் தொடருங்க. மற்றபடி நாளைக்கு வந்து இந்த போராட்டத்தை வந்து நாங்கள் வந்து எல்லா விதத்துலையும் மக்களிடத்தில் போய் சேர்ற மாதிரியும், ஏன்னா நாங்கள் பொது நிறுவனம் பணத்தில் நாங்கள் வேலை செய்கிறோம். ஒவ்வொருவங்களும் வந்து நாங்கள் வந்து நடத்துனர் பஸ்ஸுன்றது வந்து நடத்துனர் ஓட்டுநர்ன்றது வந்து ஒரு எவ்வளோ ரிஸ்க் டியூட்டின்னு தெரியும். அதில் வந்து இந்த மேலாண் இயக்குனர் வந்து எங்களுக்கு செஞ்சு கொடுக்குன்ற கொஞ்சம் கூட வந்து அவருக்கு வந்து அந்த ஈவு இறக்கமே கிடையாதுங்க. ஒன்று இந்த எம்டிஏ வந்து நீங்கள் மேலாண் இயக்குனர் மாட்டிடுங்க, அப்படி இல்லாட்டா எங்களுக்கு வந்து ஒட்டு மொத்தமாக வந்து இந்த நிர்வாகத்தில் வேற நிரந்தரமான ஒரு எம்டியை போட்டு இந்த பிஆர்டிசியுடைய வளர்ச்சி பாதை கொண்டு போகிறதுக்கு இந்த மாண்புமிகு முதலமைச்சர் நடவடிக்கை எடுங்க. மற்றும் இந்த போராட்ட குழு சார்பாக நாங்கள் வந்து நாங்கள் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த கோரிக்கை தொடரும் வரை இந்த போராட்டம் தொடருங்க.
இந்த இரண்டு அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி பேச்சுவார்த்தைக்கோசம் இன்றைக்கு வந்து நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் அவரை பார்த்தோம் சட்டசபையில். அவர் வந்து நாங்கள் கேட்ட கோரிக்கை நிறைவேற்றி தருவதாக இல்லை. அதனால் அது எங்களோட போராட்டம் தொடர்கிறது.
இல்லை.
அதாவது எங்களோட கோரிக்கை என்னன்னா, ஒப்பந்த ஊழியர்கள் பணிநிரந்தரம் செய்வது மற்றும் வந்து நிரந்தர பணியாளருக்கு 7வது ஊதிய குழு அமுல்படுத்துவது. இந்த இரண்டு அம்ச கோரிக்கை தான். இந்த இரண்டு அம்ச கோரிக்கையும் அவர் சரியான முறையில் வந்து பதில் சொல்லலை. செய்ய அதாவது என்ன பண்ண கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்ட்டாரு. எந்த வித வந்து ஒரு உத்தரவாதம் தரல. அதனால் வந்து நாங்கள் தொழிலாளி எல்லா அனைத்து தொழிற்சங்கம் ஒன்று சேர்ந்து இந்த வேலை நிறுத்த போராட்டத்தை தொடர்கின்றோம்.